Welcome to MS Today Lottery keralalotteryguessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 19/4/2024ஓட கெஸ்ஸிங் பார்க்கலாம் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 18/4/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. 18/4/2024ஓட காருண்யா ப்ளஸ்ஸு ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 518. 518க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 42 54, 42 54, 254. நண்பர்களே நம்ம சேனலில் பாருங்கள் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம். சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டு பாருங்கள். ஆல் போர்டு நம்பர் கம்பல்சரி நம்மளோட சேனலில், நம்ம MS Today Lottery சேனலில் all board number compulsory daily வின்னிங்காகவே தான் வந்துட்டு இருக்கு நண்பா. அந்த வகையில் பாருங்கள் சூப்பராக ஒரு 5 இன்றைக்கும் வெற்றி. அருமையாக ஒரு ஆல் போர்டு நம்பர் எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. அதே போல் சிங்கிள் போர்டில் பாருங்கள், 5 வந்து ஏ போர்டில் கொடுத்துட்டோம், ஆனால் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 4 வந்து ஏ போர்டில் கொடுத்துட்டோம், ஆனால் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 5 4 எடுத்திருக்கோம், ஆனால் போர்டு மாறிடுச்சு. ஆனால் ஆல் போர்டு நம்பர் கம்பல்சரி நம்ம சேனல் வின்னிங் நம்பராக தான் நண்பர்களே வந்துட்டு இருக்குது. அதே போல் அடுத்து பாருங்கள் சப்போர்ட்லேயும் பாருங்கள் 4 வரும்னு சொல்லி நேற்றே சொல்லியிருந்தோம். அதே போல் சப்போர்ட் நம்பரும் பார்த்தீங்கன்னா 4 சி போர்டில் 4 சப்போர்ட் நம்பரில் எடுத்துக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். அழகாக சி போர்டு 4 பாஸ் ஆயிருக்கு நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டும் கம்பல்சரி வின்னிங் தான். அதே போல் சப்போர்ட் நம்பரும் வின்னிங் நம்பர் தான். அடுத்தது பாருங்கள் பிசி பாருங்கள் அழகாக வந்து பிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கணும் நண்பா. பிசி 54 சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் எடுத்து வச்சு வின் பண்ணியிருப்பீங்க. அருமையாக ஒரு வாழ்த்துக்கள் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி, பிசி ஃபுல் வெற்றி நண்பா. அடுத்தது பாருங்கள், அடுத்தது பார்த்தீங்கன்னா 253. ஃபஸ்ட்டுலேயே 253ன்னு கொடுத்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 254. ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பர் தான் நண்பா. ஒரு நம்பரில் நம்ம சேனலை பார்த்து உங்களோட கெஸ்ஸிங்கில் 254ன்னு சொல்லி வச்சுருந்தீங்கன்னா ஃபுல் வெற்றி. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு அருமையான வாழ்த்துக்கள் நண்பா. 3 டிஜிட்டையும் பார்த்தீங்கன்னா 253ன்னு கொடுத்துட்டோம். ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஒரே நம்பரில் ஃபுல் வின்னிங் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. அடுத்தது பாருங்கள் டிபோ நம்பர் 4.
டி போர்டு நம்பரில் 4 நம்பரில் எடுத்து வச்சு விளையாடுறீங்க. டி போர்டு நம்பர் 4 எடுத்துக்காங்கன்னு நேற்று அருமையாக சொல்லியிருந்தோம். அதே போல் டி போர்டு நம்பர் 4 வந்து ஃபுல் பாஸ் ஆகிடுச்சு. ஆக மொத்தத்தில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் சூப்பராக ஒரு ஆல் வின்னு தான் நண்பா. எல்லாம் அனைத்து போர்ட்லேயுமே பாஸ் வின்னிங் தான். 4 டிஜிட்லேயும் வின்னிங் கொடுத்துருக்கோம். 3 டிஜிட்லையும் பார்த்தீங்கன்னா 253ன்னு கொடுத்தோம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு. பிசிலையும் பாருங்கள் 54 ஃபுல் வெற்றி கொடுத்துட்டோம். பிசி 54 ஃபுல் வின்னிங் கொடுத்துட்டோம். அருமையாக ஒரு வெற்றி தான் 54. அதே போல் ஃபுல் வின்னிங் எஃப்யூ ஃபுல் வின்னிங் அருமையாக பிசி வந்து ஃபுல் வின்னிங் 54 கொடுத்துட்டோம். அதே போல் சப்போர்ட் போர்ட்லேயும் 4க்கு வந்து சூப்பராக ஒரு வெற்றியை கொடுத்துட்டோம். அடுத்தது ஆல் போர்ட்லேயும் பாருங்கள் சூப்பராக ஒரு 5 எடுத்து கொடுத்து அருமையான வெற்றி. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல் வின்னிங் தான் நண்பா நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம இப்படி கெஸ்ஸிங்கில் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும் சூப்பராக ஒரு ஐடியா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அருமையாக ஒரு கெஸ்ஸிங்கில் நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக உங்களோட கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பரை எடுக்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 253க்கு 254 உங்களோட கெஸ்ஸிங் இருந்துச்சுன்னா ஃபுல் வெற்றி தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஒரு ஐடியா தோணும். சரி வாங்க 19ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்துடலாம் நண்பர்களே. 19/4/2024 கெஸ்ஸிங் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் 18ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 42 54. அருமையாக பார்த்தீங்கன்னா 254 ஃபுல் வெற்றியை கொடுத்துருக்கணும்பா. அதாவது டி போர்டில் 4 வந்து பாஸ் ஆகிடுச்சு. 4ஆம் நம்பர் வந்து டி போர்டில் வின்னிங் கொடுத்துருக்கோம். அதே போல் பிசியில் பார்த்தீங்கன்னா 54ன்னு கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வெற்றி கொடுத்துருக்குறோம் பிசியில். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா 4 எடுத்து கொடுத்து அருமையாக வெற்றி கொடுத்துருக்குறோம். ஆல் போர்ட்லையும் பார்த்தீங்கன்னா 5 எடுத்து கொடுத்து அருமையாக வெற்றி கொடுத்துருக்கோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்குறோம். அருமையாக ஒரு வெற்றி தான். அடுத்தது 19ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வின்னிங் நம்பராக தான் கொடுத்து விட்ருக்கோம் நண்பா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. 19/4/2024 Nirmal company draw number பார்த்தீங்கன்னா 376. 376க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில் சிங்கிள் போர்டில் ஏபிசி சிங்கிள் போர்டு, இது தனித்தனி போர்டு நண்பா. A board, B board, C board நண்பா, இது தனித்தனி போர்டு. அதில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு 1 9, நாளைக்கு ஏ போர்டு 1 9 நம்மளோட கெஸ்ஸிங் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டு பார்த்தீங்கன்னா 0 8, பி போர்டு 0 8. அடுத்தது சி போர்டு பார்த்தீங்கன்னா 6 7. நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் நம்மளோட கெஸ்ஸிங் ஏபிசி தனித்தனி போர்டு. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 1 9 வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே பி போர்டில் பார்த்தீங்கன்னா 0 8 வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. அதே சி போர்டு பார்த்தீங்கன்னா 6 7 வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே. நம்மளோட வீடியோவை பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும், சூப்பராக ஒரு வெற்றி எடுக்கலாம். அடுத்து ஏபி பிசி ஏசி நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நாளை நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதிக்கானது 10, ஏபி 10. அடுத்து பார்த்தீங்கன்னா 96, அடுத்தது 48. நண்பர்களே, நம்மளோட கெஸ்ஸிங்கில் ஏபி வந்து 10, 96, 48. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 88, 62, 19, 55. நண்பர்களே, பிசி பார்த்தீங்கன்னா 88, 62, 19, 55. அடுத்து ஏசி பார்க்கலாம் வாங்க. ஏசி பார்த்தீங்கன்னா ஏசி போர்டு 99, 65, 47. நண்பர்களே, ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 99, 65, 47. அடுத்து சப்போர்ட் போர்டு பார்த்தலாம் வாங்க. சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக ஒரு 4 எடுத்து கொடுத்து அருமை வெற்றியை கொடுத்துருக்குறோம். அதற்கு முன்னாடி ஆல் போர்டு பார்த்தலாம். ஆல் போர்டு நம்பர் கம்பல்சரி நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக தான் வந்துட்டு நம்ப. அந்த வகையில் நாளை ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 1 9. நம்மளோட எம்எஸ் ஸ்டுடியோ லாட்டரியில் 19ஆம் தேதிக்கான ஆல் போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 1 9. அடுத்து சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா 06. சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா 06 வருவதற்கான வாய்ப்புக்குள்ளது நண்பா. சப்போர்ட்டில் எடுத்துக்காங்க. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 906, 069, 690. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 906, 069, 690. நண்பர்களே, நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். அருமையாக ஒரு வெற்றி நம்பராக எடுக்கலாம். நம்மளோட சேனலில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டுமே. அருமையாக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் நண்பா வந்துட்டுருக்கு. டெய்லியும் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வின்னிங்காகவே தான் வந்துட்டுருக்கு. ஆல் போர்ட்லேயும் கம்பல்சரி வின்னிங் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. 253ன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் 254 பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெற்றி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் பார்த்துடலாம். 3 டிஜிட்டில் ஏபிசி ஏபிசி ஏபிசியில் 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைய நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதிக்கானது. நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும், சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக தான் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. பார்த்தீங்கன்னா ஏபிசி 171. நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 171. அடுத்து பார்த்தீங்கன்னா 409. அடுத்து பார்த்தீங்கன்னா 966. நண்பர்களே, முயற்சி செய்வோம், கண்டிப்பாக முழு வெற்றி அடைவோம். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு 253ன்னு கொடுத்துட்டோம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் உங்களோட கெஸ்ஸிங்கில் வந்து 254 வந்துச்சுன்னா இன்றைக்கி சூப்பராக ஒரு வெற்றி தான். முயற்சி செய்வோம், கண்டிப்பாக வெற்றி அடைவோம் நண்பா. முயற்சி செய்தால் மட்டுமே நம்ம வெற்றி அடைய முடியும். முயற்சி செய்து கொண்டே இருப்போம் வெற்றியை நோக்கி. அடுத்து பார்த்தீங்கன்னா 706, 706, 909, 731. நண்பா 3 டிஜிட் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 588, 588, 105, 985. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 171, 409, 966, 706, 909, 731, 588, 105, 985. சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அருமையாக ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். அடுத்தது 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் கம்பல்சரி வின்னிங் தான் நேற்று கெஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் வெற்றி எடுத்திருக்கோம். 4ன்னு கொடுத்துருந்தோம். அருமையான வெற்றி தான். 4 டிஜிட்டில் எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். டி போர்டு நம்பர் ஏபிசி, ஏபிசியில் டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைய டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 9. டி போர்டு நம்பர் 9 வருவதற்கான நாளைக்கு வாய்ப்புகள் உள்ளது நண்பா. டி போர்டு நம்பர் வைக்கிறவங்க, 4 நம்பர் வைக்கிறவங்க சூப்பராக எடுத்துக்கோங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு 4 நம்பர் வந்து டி போர்டு நம்பர் 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 4 நம்பர் தான் கொடுத்துருந்தோம். சூப்பராக அருமையாக ஒரு வெற்றி, அருமையான ஒரு வெற்றியை கொடுத்துருக்கோம் நண்பா. நம்ம எம்எஸ் டுடே லாட்டரியில் வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்வோம், வெற்றி அடைவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. இதை நீங்கள் மறக்காமல் செஞ்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய கெஸ்ஸிங் வின்னிங் நம்பராக தான் வந்துட்டு இருக்கு, உங்களுக்கு கிடைக்கும்.
கெஸ்ஸிங் நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள். அருமையாக ஒரு வெற்றி எடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பா. ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் கெஸ்ஸிங்கில் பார்த்து அவங்களுக்கும் ஒரு கெஸ்ஸிங் இருக்கும். நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்து அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் வின்னிங் நம்பராக எடுக்கலாம். நண்பர்களே வாழ்த்துக்கள் நண்பால். நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்வோம், முழு வெற்றி அடைவோம். நம்பிக்கை உள்ளது. முழு வெற்றிக்கான முயற்சியை நாம் செய்து கொண்டே இருப்போம். கண்டிப்பாக நமக்கு முயற்சி கைவிடாது. கண்டிப்பாக முழு வெற்றியை அடைவோம். நம்பிக்கை உள்ளது. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நம்மளோட சேனலை எப்படி கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், எப்படி வின்னிங் நம்பராக வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். சூப்பராக ஒரு கெஸ்ஸிங்கில் உங்களோட கெஸ்ஸிங் நீங்கள் பார்த்தீங்களாவே வீடியோவை சூப்பராக ஒரு ஐடியாவில் வின்னிங் நம்பரை எடுக்கலாம். வாழ்த்துக்கள் நண்பர். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் நண்பா.